மகா சஷ்டி விரதம் அப்படிங்கிற விஷயத்த ஆன்மீக ரீதியாக நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆன்மீகத்தை பற்றி எங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் ஜோதிட ரீதியாக சுக்கிரன் ஒருவருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையும் அனுபவிக்க முடியும். எல்லா சுகத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருக்கணும். அந்த சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டுமே விந்தணுக்கள் சரியாக இருக்கும், சுரோனிதம் சரியாக இருக்கும். ஒரு பெண்ணுக்கு சுரோனிதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருமுட்டை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனாலையும், ஒரு மனிதனுடைய தாம்பத்திய உறவு கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனாலையும், இல்வாழ்க்கை உலகத்தில் இருக்கக்கூடிய சுகங்கள் அத்தனை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிறனாலையும், இந்த சுக்கிரனுடைய கதிர்வீச்சு யாருக்கு பற்றாக்குறையாக இருக்குதோ அவங்களுக்கு தான் குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகும். அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனுக்கு ஒன்பது கிரகத்துடைய கதிர்வீச்சும் பூரணத்துவமாக கிடைக்கணும். பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது செயற்கையான முறையில் உபவாசங்கிற பேரில் அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் காஸ்மிக் கதிர்வீச்சு மூலியமா அந்த மின்காந்த கதிர்வீச்சை எடுத்துக்கிறதுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ சஷ்டி அப்படிங்கிறது எத்தனாவது நாள்? பிரதமை, துதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி ஆறாவது நாள். வெள்ளிக்கிழமை எத்தனாவது நாள்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆறாவது நாள். அதற்கடுத்து பௌர்ணமி விரதம். பௌர்ணமி விரதங்கிறது பிரதமையிலிருந்து பதினைந்தாவது நாள், ஒன்று அஞ்சு ஆறு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சிட்டீங்க? சஷ்டி நாள் ஆறு, வெள்ளிக்கிழமை நாள் ஆறாவது நாள், பௌர்ணமிங்கிறது பதினஞ்சாவது தேதி, எல்லாமே ஆறு. ஆறுனா சுக்கிரன் அர்த்தம். அப்போ சுக்கிரன் ஒரு மனிதனோட வாழ்க்கையில இல்வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், சொகுசு வாழ்க்கை கொடுக்கிறவர். குரு புத்திர காரகன். ஆனால் அந்த குரு உருவாக்குறதுக்கு, குழந்தை உருவாக்குறதுக்கு விந்தணுக்கள் கெட்டிப்பட்டிருக்கணும், விந்தணுக்கள் சிறப்பாக இருக்கணும், விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கக்கூடாது, கருமுட்டைகள் சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் வலுவாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு கண்டுபிடிச்ச நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் சஷ்டி திதி அன்று, வெள்ளிக்கிழமை அன்று, பௌர்ணமி அன்று, இது வளர்பிறையில் அவங்கள பொறுத்த வரைக்கும் உபவாசம் இருக்கும் பொழுது அந்த மின்காந்த கதிர் வச்சு உடம்புல போய் எந்த விதமான உணவுகளும் உட்செலுத்தாது இருக்கும் பொழுது அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் காஸ்மிக் கதிர்வீச்சு மூலியமா உடம்பு முழுவதும் பரவி அவங்க உடம்புல செரட்டோன் அதிகரிக்கிறதுனால குழந்தை பாக்கியம் பரிபூரணமாக கிடைக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, செவ்வாய்னா யாருன்னா முருக கடவுள்னு சொல்லி வச்சிருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் தான் அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியும், ஆடம்பரமான வீடு வாங்க முடியும், செல்வ செழிப்பான விளை நிலங்கள் வாங்க முடியும். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பூமியினால் ஆதாயம் கிடைக்கணும், ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கணும், நிலப்புலங்கள்லாம் ஆதாயம் கிடைக்கணும், சொத்து சுகம் நிறையா சேர்க்கணும், பூமியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இல்லை அப்படின்னா இப்படிப்பட்ட நபர்களும் சஷ்டி விரதம் பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு நிலபுலத்தினால் ஆதாயம், பூமியினால் ஆதாயம், பொன்பொருள் சேர்க்கை இத்தனை கிடைக்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் பிடிக்க கற்றுக்கிட்டாங்க.